அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி tulpen பற்றி தான் சொல்ல வருகின்றேன். ஒரு அன்பர் கேட்டிருந்தார், இந்த துல்பனை பற்றி நீங்கள் tulpen எப்படி நடுறது, எப்படி பாதுகாக்கிறது, எப்போ நடுறது என்று கேட்டிருந்தார். அதற்கு தான் இந்த காணொலியை தருகின்றேன். முதலாவது விஷயம் நாங்கள் பார்ப்போம், tulpen எப்போ நட வேணும் என்றதை. Tulpen என்று சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். குளிர் நாட்டில் வாழ்கிற உங்களுக்கு இந்த பேர் தமிழில் எனக்கு எப்படி சொல்லுவதுன்னு தெரியாது, tulpen என்றால் தெரியும். Tulpen அதாவது ஹேப்ஸில் தான் நடுறது. 9ஆம் மாதம் 10ஆம் மாதங்களில் இதை நட வேணும். அப்படி நட தவறுபவர்கள் கிழங்கா அந்த வெங்காயமாக நடுறது இந்த மாதத்தில் தான் நிலத்துக்குள்ள நாங்கள் வைக்க வேணும். நாங்கள் இதை நடையக்கில்ல அந்த வெங்காயம் அதை எப்படி என்று Zwiebeln என்று இங்கே சொல்லிவினோம், tulpenwziebeln என்று சொல்லிவினோம். அதாவது வெங்காயம் மாதிரி தான் இருக்கும். அதை நடையக்கில்ல அது எவ்வளோ தூரத்துக்கு நட வேணுமன்றது 9ஆம் மாதம் 10ஆம் மாத காலங்களில் நடைக்குள்ள அதை கூட்டமாக ஒன்று நடலாம். அல்லது நீங்கள் ஏதாவது பயிர் வைக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பயிரை ஒட்டி கரியாவே நடலாம். அப்போ நாங்கள் நடைக்குள்ளே அதனுடைய அளவை விட்டு 3 மடங்கு தாழ்ப்பமாக நட வேணும் அந்த கிழங்கை. அது முளை வரவுக்கு முன்னால் நாங்கள் அந்த காலங்களில் நட்டு விட்டால் இது பூக்குறது எப்போன்னு சொல்லி சொன்னால் ஃப்ரீலிங் வரைக்குள்ள முதல் பூக்குற பூவா இதாகத்தான் இருக்கும். அதாவது தை மாசி பங்குனி மாசி கடைசி பங்குனிகளில் இது பூக்க வலிக்கிட்டுரும். இந்த இப்போ தை மாதம் பிறக்கிற காலங்களில் இந்த நீங்கள் நட்ட கிழங்கு முளை வந்து இவ்வளோ தூரத்தில் வந்துடும் கூடுதலாகவே. அப்படி நட தவறினவர்கள் நீங்கள் இப்போவுமே இங்கே ஜெர்மனியை பொறுத்தவரையில் கார்டன் சென்டராக இருக்கட்டும், பூக்கண்டு கடைகள் என்று வேறு பேர்களோட வேறு வேறு சிட்டிகளில் இடங்கள்ல இருக்கும். அந்த கடைகள்லையோ மற்றது லீடில் அல்டியில எல்லாம் விற்பினா முளை வந்து 3 அதாவது வெங்காயம் மாதிரி இருக்கும், அந்த அளவிலேயே இருக்கும். முளை வந்தபடி நான் இப்போ காட்டின அளவு எவ்வளோ தூரம் என்று சொல்லி இவ்வளோ அளவில் ஒவ்வொரு இவ்வளோ அளவில் வளர்ந்துருக்கும். 3 இது 1.99க்கு போட்டிருக்கு, அதாவது 2 யூரோவுக்கு போட்டிருக்குது. நீங்கள் வாங்கி இப்போ நடலாம். என்னடா முளை வந்தா போல நடுறபடியாக நடாதவர்களுக்காக அது இருக்குது. அதை சில பேர் சாடிக்குள்ள நடுறதா கூட அதை உடனே வாங்கி அப்படியே நடலாம். மற்றது அது நடைக்குள்ள என்ன விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும் என்று சொல்லி சொன்னால், எவ்வளவு தாழ்பத்தில் நடணும் என்று சொல்லியிருந்தேன். அது நடைக்குள்ள கீழே எல்லாரும் அந்த கிடங்க அதாவது ஆழ்பமாக கிண்டி போட்டு மணல் சண்டன்று சொல்லப்படுற மணலை கீழே ஒரு படை மாதிரி பரவினம். அது என்னத்துக்கு பரவினம் என்று சொல்லி சொன்னால், தண்ணியே அதுக்குள்ள தேக்கி வச்சிருக்காம தண்ணியை கடத்துறதுக்கு தண்ணி நின்றால் அழுகிடும். அது சில இடங்கள்ல கூடுதலா விண்டர் உள்ள காலமோ அல்லது தண்ணி தேங்கி நிற்கிற இடங்கள்னு சொல்லி சொன்னால் அது அழுகிடுமன்றதுக்காக ஒரு பட மணலை பரவி போட்டு அதுக்கு மேலதான் அதை வச்சுட்டு பிறகு மண்ணால மூடிவினம். அதாவது மூன்று அந்த வெங்காயத்தின 3 மடங்கு ஆழ்பகுதியில வச்சுட்டு வடிவா மூடி போட்டு விடுவினம். அது இப்போ தை மாதத்துக்கு முளைக்க வலிக்கிட்டுருவினம். தை மாசி கடைசி பங்குனியல்ல பூக்க வலிக்கிட்டுரும். இதுல பல வர்ண நிறைய கலர்கள் வித்தியாசமா இருக்குது. அதை நீங்கள் என்னென்ன கலர் உங்களுக்கு விருப்பமோ அதை தெரிஞ்சு நீங்க வாங்குற இடத்துலயே அதை போட்டிருப்பினம். என்னென்ன கலர் உள்ளதென்றெல்லாம் பேர்களோட எல்லாம் போட்டிருப்பினம். அதை நீங்க வாங்கி நடலாம். மற்றது கூட்டமா நடணும், மற்றது நிறைய நடலாம் என்று சொல்லியிருந்தேன். அப்படி கூட்டமா நடக்கல 2-3 கலர்களை சேர்த்து கூட நீங்க அழகா நடலாம். மற்றது இது கொலண்டில கூடுதலா பார்த்திருப்பீங்க. நிறையவே ஒரு ஏக்கர் கணக்குல இதுகளை நடுவினம். ஏனென்றால் அவை விற்பனை ஏற்றுமதி செய்கிற விற்பனை செய்கிறபடியினால ஒரே கலர் ஒவ்வொரு ஒரு கலர்ல ஒவ்வொரு ஒரு பகுதி பகுதியாக குறித்து நிறையவே நட்டிருப்பினம். கூடுதலான பேர் அங்கே போய் ஒரு டூர் மாதிரியே போய் அதை பார்க்கறதும் உண்டு. மற்றது நீங்கள் இதை பற்றி தெரியணுமென்று சொன்னால் எப்படி இதை பாதுகாக்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாதுகாக்கிறேன்னு சொன்னால் இது பூத்து, அதாவது இது ஃப்ரீலிங் வந்தால், அதாவது பூக்குற காலங்கள் வந்தால் முதல் பூக்குற பூவே இதுவாக தான் இருக்கும். இதுகளெல்லாம் பூத்து அந்த தண்டு பழுத்து மடிய வெளிக்கிடும். அந்த பழுத்து மடிஞ்சு இதண்டா போல நீங்கள் அதை மெதுவாக கிண்டி வெட்டி, அதாவது நீங்கள் வெங்காயத்தை பிடுங்கி இதண்டால் தாளி எப்படி வெட்டி போட்டு அந்த வெங்காயத்தை வச்சிருப்பீங்களோ அதே மாதிரி வெட்டிட்டு ஒரு வாளிக்குள்ள ஒரு மணலும் மண்ணும் கலந்து போட்டுட்டு அதை வச்சுட்டு கராஜுக்குள்ளேயோ அல்லது கிணறுக்குள்ளேயோ, கிணறுன்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், கிணறுக்குள்ளேயோ அல்லது கராஜுக்குள்ளேயோ அல்லது இருட்டான ஒரு ரூம், அந்த ரெண்டுமே இல்லாத நீங்கள் சொன்னால் ஒரு ரூம்லேயோ இருட்டான இடத்துலையோ அதை எடுத்து வச்சால் பிறகு அடுத்த முறை நீங்கள் அதை நடைக்குள்ள திரும்பவும் 9ஆம் மாதம் 10ஆம் மாதம், 10ஆம் மாதம் நட்டாலே போதும். 10ஆம் மாதம் தான் கூடுதலாக நடுவார்கள். 10ஆம் மாதம் நீங்கள் நிலத்துக்குள்ளே அதே மாதிரி எவ்வளோ தூரம் என்ன மாதிரி நடணும்ன்றதை போட்டு தண்டலாம். தண்ணி சில இடங்கள்ல தேங்கி நிற்கிறத கூடுதலாக கவனிக்க வேணும். அதுக்கு மணலின் அளவை கொஞ்சம் கூட கலந்து போட்டிங்கன்னு சொன்னால் அது அழுகாது. அப்படி பாதுகாத்து கொள்ளலாம். கடும் குளிருள்ள நாடுகளில், குளிருள்ள இடங்கள்ல, பிரதேசங்கள்ல நீங்கள் இதை பாதுகாக்கிறதுக்காக இப்படி பிடுங்கி வச்சு அந்த கிழங்க பக்குவமாக எடுத்து வைக்கலாம். என்னடா கடும் குளிர் சினோ தேங்கி கனகாலமாக நிற்கிறேன்னு சொன்னால் அது பழுதாயிரும். ஆனால் இப்போ நாங்கள் நட்டிருக்கிறோம், இப்போ 7-8 வருஷம் ஆயிட்டுது, பிடுங்கி பாதுகாக்கிறது இல்லை, அதை அப்படியே நட்டு இருக்குது. அந்தந்த இடங்கள்ல திரும்ப ஒவ்வொரு வருஷமும் பூத்து கொண்டே இருக்குது. அது அழுகவும் இல்லை. என்னன்னு சொன்னால் இங்கே உதாரணத்துக்கு இப்போ விண்டர் தொடங்கிய இன்றைக்கு தான் சினோ கொட்டி இருக்கு. அது நாளைக்கு ப்ளஸுக்கு வந்தோடனே அது கரைஞ்சிடும். அப்படி நீங்கள் கட்டாயம் உங்களோட இடம் இருக்கிற இடங்களை நீங்களே தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். இப்போ ஒரு மற்றது இது பெரிய விலையும் இல்லாதபடியினால கிழங்கு வாங்கல நாங்கள் அந்த வெங்காயமாக வாங்கல அதை நிறையவே வாங்கலாம், பெரிய காசு இல்லை 10ஆம் மாதம் நடக்கொள்ளைக்குள்ள வாங்கி வைக்கிறதுக்கு. அதனால கூடுதலாக இங்கே பெருசாக எல்லாருமே அதை கிளப்பி வச்சு பாதுகாக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் விரும்பினால் அப்படி இப்படியும் ஒரு பகுதியை செய்து அப்படியும் ஒரு பகுதியை செய்து பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட இதை நீங்கள் பிடுங்கி வச்சு இப்படி பாதுகாருங்கோ, இருட்டுள்ள இடத்துலையோ அல்லது கராச்சுக்குள்ளேயோ கிளறுக்குள்ள வைக்குங்கோ. மற்றது அப்படியே விடுங்கோ, அது கட்டாயம் வரும். இதில் வித்தியாசமான நிறங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். போதுமான தகவல் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இதில் ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதினா நான் அதுக்கு தகுந்த விடை தருவேன் என்று இந்த கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.